என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை இந்த ஆன்மீக சாய் சேனலில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம் பார்க்க போகிறது ஷீரடியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பஞ்சமுகி விநாயகர் கோயில். இந்த விநாயகர் கோயிலில் விநாயகர் 5 முகத்தோட காட்சியளிக்கிறார். அந்த விநாயகர் கோயிலை சுற்றி விநாயகரோட பல்வேறு உருவங்கள் இருக்குது. அங்கே ஃபோட்டோ எடுக்க நமக்கு அனுமதி இல்லை. அதனால் வெளி தோற்றத்தை மட்டும் உங்களுக்கு நான் இப்போ ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். இதுதான் பஞ்சமுகி விநாயகர் கோயில். இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு பெரிய அனுமார் கோயில் இருக்குது. அனுமார் சிலை வச்சு அங்கேயே வணங்குறாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அந்த அனுமார் சிலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக, ஒரு நம்மளை விட எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஒரு ஆளை விட ஹைட்டு, கிட்டத்தட்ட 6 அடி இருக்கும் போல இருக்குது. பெரிய சிலை, அனுமார் சிலை. எப்பயுமே அங்கே இருக்கிற எல்லா சிலைகளுமே உங்களுக்கு அந்த காவி கலரில் தான் இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். அனுமார் அவ்வளோ அழகாக நிற்கிறாரு. நாங்கள் போகும்போது அந்த பூசாரி இல்லை, அங்கே பூட்டி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இப்படி வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நாங்கள் போகும்போது மதியானம் 12 மணி ஆகிடுச்சு. அங்கே 12 மணிக்கு பூட்டிடுவாங்களாம். இதுதான் அந்த ஆஞ்சநேயர். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆள் ஹைட்டு இருக்குது. ரொம்ப தத்ரூபமாக நிற்கிற மாதிரியே இருக்கும் அந்த ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா. கண்டிப்பாக நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா இந்த பஞ்சமுகி விநாயகர் கோயிலுக்கு போங்க. இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா போயிட்டு வந்துடலாம். நாங்கள் ஆட்டோ பிடிச்சி தான் போனோம். இது தாண்டின உடனே அன்னபூரணி ஆலயம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அன்னபூரணி நீங்கள் அதை பாருங்கள். இப்போ அடுத்தது அன்னபூரணியை காட்டுறேன். ஒரு முறை சீரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பாருங்கள். ஆனால் ஒரு நாள் ஒரு நைட் அங்கே தங்கினா பத்தாது, 2 நைட்டு தங்கினா தான் இது எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். நிறைய பேர் இதெல்லாம் பார்க்காம வந்துடுறீங்க. இப்போ பார்க்க போகிறது தான் அன்னபூரணி அம்மா. நமக்கு அன்னத்தை வாரி வழங்கக்கூடிய அன்னபூரணி. அன்னபூரணி அவர் பக்கத்துலேயே பாபா ஸ்டாச்சுவும் வச்சுருக்கிறாங்க. அந்த அன்னபூரணியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. உண்மையிலேயே அப்படியே ஒரு தாய் உக்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். அந்த காட்சியை பாருங்கள். அவர் பக்கத்தில் பாபா உட்காந்து நமக்கு காட்சி கொடுக்குறார். இதுதான் அன்னபூரணி ஆலயம். கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும் அன்னபூரணி அம்மா. அவர் முகம் அன்னபூரணியை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருப்பாங்க. பாபாவும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. 2 பேரும் அதில் ரொம்ப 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 அழகாக உட்காந்து வர்ற பக்தர்களுக்கு உங்கள் வீட்டில் எந்த ஒரு சாப்பாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அன்னத்தை வாரி வழங்கக்கூடிய சத்குருவோட அன்னபூரணி இருக்கிற இடம் இது. கண்டிப்பாக நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா இந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எங்கள் கூட வர்றவங்கள நான் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு எல்லாத்துக்கும் அழைச்சிக்கின்னு போகிறேன். வந்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்னா இந்த ப்ரோக்ராம்லாம் முடிஞ்ச உடனே நாங்கள் போகும்போது அந்த ஐயர் வந்தார். ஐயர் வந்து ஒரு அர்ச்சனைலாம் பண்ணி கொடுத்தார். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எங்கள் கூட வந்தவங்களுக்கு. ஓம் சாய்ராம். தவறாமல் போய் பாருங்கள் சாய்ராம்.